Hi, hello, வணக்கம் and welcome back to our channel Viji Arun vlog. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோன்றதை தம்ப்நெயில பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே ஷாப்பிங்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் அன்னைக்கும் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு சரி இந்த வருஷம் வந்து புதுசாக ஒரு கிருஷ்ணர் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்து லிட்டில் இந்தியா போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தா அழகழகான கிருஷ்ணர் வந்து நிறைய வந்து இறங்கியிருந்தாரு. அவ்வளோ அழகா இருந்தது. குட்டிலேருந்து பெருசு வரைக்கும் ரொம்ப க்யூட்டா இருந்தது. அதுக்கு அழகா ஊஞ்சல்லேருந்து அப்புறம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வந்திருந்தது. ஆனால் நான் வந்து இந்த இயர் வந்து சரி ஓகே வெளியில ஒரு குட்டி கிருஷ்ணர் வாங்கலாம், குட்டி பட்ஜெட் தான், அதுக்கேற்ற மாதிரி ஒரு குட்டி கிருஷ்ணர் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தனால இதெல்லாம் மட்டும் அப்படியே அழகு பார்த்துட்டு ரசிச்சுட்டு அதை அப்படியே நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக வீடியோவும் வந்து எடுத்துட்டு வந்தேன். எப்போதுமே ஷாப்பிங்னு போயிட்டாலே அப்படியே கடையை வந்து ஒரு கிளான்ஸ் அப்படியே வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றது தான் என்னோட வழக்கம். ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து என்னென்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்றதையெல்லாம் பார்த்துட்டு வழக்கமாக இருக்கிறதையும் மேலே போயிட்டு வந்து ஜோதியில் வந்து நிறைய வந்து வந்திருக்கு இருக்கும் சாமி சிலையெல்லாம் அழகழகா. ஸோ அதெல்லாம் அப்படியே போயிட்டு ஒரு கிளான்ஸ் அப்படியே குயிக்காக வந்து விசிட் பண்ணிட்டு வந்தாச்சு. பூஜை ரூம் ஐட்டம்ஸ்லாம் வந்து எப்போதுமே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக அழகாக வந்து வந்திருக்கும். எல்லாமே பார்க்கும்போது ஆசையாக இருக்கும் வாங்கி வைக்கணும்னு. ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூஜை ரூமில் வந்து ஸ்பேஸ் கன்ஸ்டன்ட் இருக்கனால பெருசாக வந்து ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே வந்து வாங்கி வைக்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த தடவை கிருஷ்ண ஜெயந்திக்கும் பெரிய கிருஷ்ணர் அழகாக நிற்கிற மாதிரி அதெல்லாம் வந்து வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா எடை பற்றாக்குறையினால சரி குட்டியாக வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதை ஏன் வந்து சில்வரில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து சில்வரில் வந்து ஒரு குட்டி கிருஷ்ணா வந்து சூஸ் பண்ணோம். ஸோ நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு குட்டி கிருஷ்ணா வந்து கிடைச்சாச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே கிருஷ்ணாவுக்கு வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பலகாரமும் வந்து வாங்கிட்டு அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஈவினிங் வந்து செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் வந்து கோலத்துலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். என்னோட கிட்ஸுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த கோலம். மம்மி ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கிருஷ்ணாவே ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நானும் வந்து இந்த மாதிரி தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி டைம்ல தான் இந்த மாதிரி ரொம்ப அழகழகான கோலம்லாம் போடுவோம். ஸோ அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு அந்த கிருஷ்ணா போட்டிருந்தது ரொம்பவே வந்து அழகாகவும் இருந்தது, மனநிறைவாகவும் இருந்தது. அப்புறம் கிட்ஸை வச்சு கிருஷ்ணாக்கு வந்து குட்டியாக ஒரு அபிஷேகம் பண்ணோம். பால் மட்டும் ஊற்றி வந்து அபிஷேகம் பண்ணோம். அந்த வாங்கிட்டு வந்த குட்டி கிருஷ்ணாக்கு நான் அலங்காரம் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலங்கோலமும் பண்ணி வச்சுட்டேன். பட் ஓகே, அழகாக தான் இருந்தார். அவர் என்ன பண்ணாலுமே அழகுதான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அழகாக இருந்தார். அதை முடிச்சுட்டு அவருக்கு வந்து பாதம் போட ஆரம்பிச்சாச்சு. முன்னாடியெல்லாம் வந்து இனி குட்டி சின்ன பிள்ளையா இருக்கும், ஹன்னி குட்டி சின்ன பிள்ளையா இருக்கும், அவங்கள வச்சு பாதம் போடுவோம். இப்போல்லாம் அவங்கள வச்சு போட்டால் ரொம்ப பிக்காக இருக்கும் அப்படின்றனால நான் வந்து கையிலேயே வந்து போட்டுடுறது. ட்ரெஸ்ஸப்பும் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன குழந்தையா இருக்கப்ப வந்து கிருஷ்ணாவாவும் ராதையாவும்லாம் வந்து ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இருப்பேன். இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. பட் ஸ்டில் அவங்களுக்கு ஆசை இருக்கும் ராதை மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணா. பட் நமக்கு தான் அந்த டைம் இல்லை.
அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் பண்ணி முடிச்சு அப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்டுவும் வடையும் வந்து பண்ணியிருந்தோம். மற்ற ஸ்வீட்ஸ் எல்லாமே வெளியில் வாங்கினது தான். அதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சு சாமி கும்பிடுறதுக்கே வந்து எயிட் பிஎம் வந்து ஆயிடுது. ஸோ இதுக்கு மேலே அவங்களையும் வந்து அழகாக அந்த ட்ரெஸ்அப் பண்ணுறதுக்குலாம் எனக்கு வந்து சுத்தமாக டைமில் தெரில. இதுக்கு முன்னாடி அவங்க குட்டி குழந்தையா இருந்தப்போ கூட நான் வந்து எல்லாமே பண்ணி தான் வந்து சாமி கும்பிட்டுருக்கேன். அப்பெல்லாம் டைம் இருந்த மாதிரி இருந்தது. என்னமோ இப்போ என்னமோ எனக்கு என்னமோ டைமே இல்லாத மாதிரி இருந்தது. அதுவும் இன்னைக்கு வந்து ரொம்ப ஏர்லியாகவே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் ஸ்டில் என்னமோ குழந்தைங்கள வந்து அழகாக ட்ரெஸ்அப் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லாத மாதிரி இருந்தது. மேபி அது இனிஷியலாக மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிருந்தது முன்னாடியே, இன்னைக்கு குழந்தைங்களையும் ட்ரெஸ்அப் பண்ணி பூஜை பண்ணுறோன்றது ஃபிக்ஸ் ஆயிருந்ததுன்னா நமக்கு அது கரெக்டாக அலோகேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இல்லை அவங்களுக்கு நார்மல் ட்ரெஸ் தான் போட போகிறோம் அப்படின்றனாலேயே வந்து இதில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருந்தது. எனிவே அன்னைக்கான பூஜை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மனநிறைவாக இருந்தது. ஸோ அவருக்கு பிடிச்ச எல்லாமே வந்து வச்சாச்சு. ஓரளவுக்கு லிட்டில் இந்தியா போனனால அங்கே சீடை இதெல்லாம் கிடைச்சனால வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் அன்வி நீ குழந்தையா இருக்கும் போதெல்லாம் வீட்லயே பண்ணுவேன், லட்டு சீடை எல்லாமே பண்ணிலாம் வந்து ப்ரேயர்ஸ் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து ட்ர இதெல்லாம் போட்டு விட்டோம், ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டோம். அந்த செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு வந்து அழகாக ட்ரெஸ்அப் பண்ணி பார்க்குறது. என்னோட கிட்ஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அடம் பிடிக்க மாட்டாங்க, ரொம்பவே அழகாக காமிப்பாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ ப்ரேயர்ஸ் பண்ணாலுமே வந்து கிட்ஸையும் வந்து கண்டிப்பாக அதில் இன்வால்வ் பண்ணுவோம். சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து அந்த இன்வால்மெண்ட்டும் வரணும், அந்த ப்ரொசீஜரும் தெரியுன்றனால எப்போதுமே சாம்பிராணி ஏற்றுறதுலேருந்து நீர் விளவுறதுலேருந்து அதுக்கப்புறம் போய் நம்ம யூஸ்வலாக பண்ணுற மத்தியான படையலுக்குலாம் போய் காக்காக்கு சாதம் வைப்போம்ல, எல்லாமே வந்து அவங்களையுமே வந்து இன்வால்வ் பண்ணி பண்ண வைப்போம். ஸோ எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி இப்படி தான் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா எங்கள் குரு வீட்டில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி இருந்தது. லாஸ்ட் இயர் விளாக்லையுமே நிறைய பேர் வந்து பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இந்த வருஷமும் அவங்க வந்து கூப்பிட்டுருந்தாங்க எங்களையே. ஸோ அது வந்து ஒரு தனி ஹாப்பினஸை கொடுக்கும் அங்கே போகும்போது. ஏன்னா வந்து நிறைய லேடிஸ் நம்மளை மாதிரி வருவாங்க, அவங்களோட ஒரு மீட்டப் மாதிரியும் இருக்கும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பாக வந்து ப்ரே பண்ணும்போது அப்படி ஒரு பாசிட்டிவிட்டி வந்து நமக்கு வரும். அக்கா வீட்டில் வந்து எப்போதுமே இவ்வளோ ஒரு அழகான டெக்கரேஷன் இருக்கும், அதை பார்க்குறதுக்கே ஒரு எண்ணம் இருக்கும், இந்த வருஷம் என்ன மாதிரி ஒரு கிருஷ்ணா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இந்த கிருஷ்ணாலாம் வந்து அவங்க வந்து டால் மட்டும் வாங்கி அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து அவங்களாவே சொந்தமாக டெக்கரேட்டிவ் பண்ணுவாங்க. ஸோ கையிலே வந்து எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணி இந்த வருஷம் என்ன கிருஷ்ணா அப்படின்றத பார்த்தோம்னா இந்த வருஷம் வந்து அந்த பர்வத மலையை வந்து தூக்கி வச்சிருக்க கிருஷ்ணா தான் இந்த இயற்கான கிருஷ்ணா. எல்லா லேடிஸும் வந்தாச்சு. இப்போ வந்து பூஜையும் வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. இனிஷியலாக விநாயகர், முருகர், விஷ்ணுன்னு சொல்லிட்டு எல்லா சாமிக்கான பாடல்களையும் பாடிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம கிருஷ்ணருக்கான பாடலை வந்து ரொம்பவே ஆசையா வந்து பாடணும். அதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்ணும்போது கிடைக்கிற ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அந்த டேவே வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாகவும் அவ்வளோ ஒரு பாசிட்டிவாகவும் வந்து ஃபீல் ஆனிச்சு. ஸோ இப்படி தான் வந்து எங்களோட கிருஷ்ண ஜெயந்தி வந்து ரொம்பவே ஹாப்பியாகவும் அழகாகவும் வந்து எண்டானுச்சு. ஸோ உங்களோட கிருஷ்ண ஜெயந்தி இந்த இயர் வந்து எப்படி இருந்தது அப்படின்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். எனக்கு பாஸ்ட் டூ இயர்ஸாகவே வந்து ரொம்பவே ஹாப்பியாக வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து இருக்குது. அழகான ஒரு பூஜையில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மனசெல்லாம் அவ்வளோ நிறைஞ்சிருந்தது. அதே மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு சாப்பாட்டில் வந்து வயிறும் வந்து நல்லா வந்து நிறைஞ்சிருந்தது. அக்காவே வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க இவ்வளோ பேத்துக்கும். ஸோ வந்து இந்த ஒரு ஒன் இயராக தான் நான் வந்து இந்த யோகா குரூப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு நெட்ஒர்க் கிடச்சிது. ஸோ நிறைய மக்களோட வந்து பழகுற ஒரு இது சந்தோஷம் வந்து கிடைச்சிது. இல்லாட்டி அப்ராட்ல இருக்கும்போது எங்கேயுமே போகிறது கிடையாது. விசேஷம்னா நம்ம வீட்டில் மட்டும்தான் பண்ணுவோம். இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு இல்லை ஒவ்வொரு விசேஷத்துக்கு ஒவ்வொருத்தவங்க வீட்டில் இன்வைட் பண்ணும்போது அப்போ ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து போகிறது, இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பினஸை வந்து பர்சனலாக வந்து எனக்கு கொடுக்குது. ஸோ எவ்ரி இயர் வந்து எங்களை இன்வைட் பண்ணுற எங்கள் பிரியாஜிக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். Until then it's bye from Viji and Arun. Bye bye.